Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் இந்த விஷயம் இது வரைக்கும் சத்தியமாக எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இப்போதான் தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த விஷயத்த நான் சொல்லும் போது இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்றவங்க ப்ளீஸ் எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, காசிக்கு போகணும் அப்படின்னா நம்ம என்ன கொண்டு வருவோம் அப்படின்னா காசி தண்ணியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரோம் இல்லைங்களா? ஆனா மறந்தும் கூட காசி தண்ணியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுங்க. அதுவும் காசியில இருக்கிற அந்த கங்கை தண்ணியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாதுங்க. அதாவது தப்பி தவறி கூட இந்த ஒரு பொருளை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படி கொண்டு வரக்கூடாது அப்படின்றத வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம இந்தியாவோட தலை சிறந்த புனித நகரமாக கருதப்படுறது தான் காசி. இது வந்து மோட்சத்தை தரும் நகரமாக சொல்லப்படுதுங்க. அதே போல காசிக்கு போயிட்டு கங்கையில நீராடி காசி விஸ்வநாதரை தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கிடும் அப்படின்றது நிறைய பக்தர்களோட நம்பிக்கையா இருக்குதுங்க. காசியில இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அவங்களுக்கு நிச்சயமா மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகங்க. இது வரைக்குமே வந்து பித்ருக்களுக்கு எந்த ஒரு இதுவுமே நம்ம செய்யல அப்படின்றவங்க கூட காசிக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா இத்தனை தலைமுறை வரைக்கும் அவங்களுக்கு போயிட்டு அந்த தர்ப்பணம் சேரும் அப்படின்னா நமக்கு மோட்சம் கிடைக்கணும், அவங்களுக்கும் மோட்சம் கிடைக்கும், நமக்கும் நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இந்துக்கள் நிறைய பேர் வந்து வாழ்நாள்ல ஒரு முறையாவது கண்டிப்பா போக வேண்டிய நகரங்கள்ல ஒண்ணுதான் காசி. காசிக்கு போயிட்டு கங்கையில நீராடிட்டு ராமேஸ்வரம் வந்து தனுஷ்கோடியில நீராடிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை தரிசனம் செஞ்சா மட்டுமே காசி யாத்திரை நிறைவு பெறும். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஒரு சிலர் காசிக்கு மட்டும் போயிட்டு வந்துடுறாங்க. காசிக்கு போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு தனுஷ்கோடியில போயிட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா தான் நம்ம காசி யாத்திரை நிறைவு பெறுமாங்க. காசிக்கு போயிட்டு வந்தா பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கிறதுனால அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. ஆனா புண்ணியம் தேடி காசிக்கு போறவங்க புண்ணியம் சேர்வதற்காக அங்கிருந்து வீட்டுக்கு வரும்போது மிக முக்கியமான பொருள் பாவமா மாறி அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கிறத தடுத்துடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காசிக்கு போற பெரும்பாலானவங்க வீட்டுக்கு கொண்டு வர ஒரு பொருள் அப்படின்னா கங்கை தீர்த்தங்க. நிறைய தரம் அப்பாவும் போயிருக்கிறாரு, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு கூட எனக்கு அந்த காசி தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த காசி தீர்த்தத்தை வீடு ஃபுல்லா நாளும் தெளிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலேயே ஷாக் ஆயிடுச்சுங்க. நீங்களாம் கூட அந்த மாதிரி பண்ணிருக்கிறீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கங்கை நதி நீர் புனிதமானதுதான், இதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. கங்கா தீர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த நீர் வந்து நம்மளுடைய இந்துக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. கங்கை நதி நீரை வைத்து அனைத்து மத சடங்குகளும் செய்வாங்க. வீட்டுல இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி புண்ணியம் சேருவதற்காக கங்கை நீரை பயன்படுத்துறதும் உண்டுங்க. கங்கை நதியை இந்துக்கள் கங்கா தேவி அப்படின்னும் கங்கை அம்மன் அப்படின்னும் அன்போடு அழைக்கிறாங்க. கங்கையில நீராடினோம் அப்படின்னா பாவங்கள் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால கங்கை தீர்த்தம் ஒவ்வொரு இந்து வீடுகளிலும் இருக்குங்க.
ஆனா காசியில இருக்கிற கங்கை நீரை வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஹரித்வாரில இருந்து தான் கங்கை தீர்த்தம் எடுத்துட்டு வரணுமாங்க. கங்கை நதி எங்க இருந்தாலுமே புனிதமானதுதான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனா இந்த பழக்கத்துக்கு ஒரு காரணம் இருக்குங்க. காசி அப்படி இல்லைன்னா வாரணாசி, இது ரெண்டுமே வந்து மோட்ச நகரம். காசியில இறந்தா முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிறப்பு இறப்பு சூழ்ச்சியிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்றது தானே காசியோட முக்கியமான ஒரு சாராம்சமே. காசியில இருக்கிற சுடுகாடு வந்து மணிகர்ணிகா அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து காசியோட மிக புனிதமான இடமாக கருதப்படுதுங்க. இங்க வந்து சிவபெருமான் இறந்தவங்களோட காதுல தாரக மந்திரத்தை உபதேசித்து மோட்சம் அளிப்பதாக நம்பப்படுதுங்க. காசியில சிவபெருமான் அகோர அவதாரத்துல வணங்கப்படுறார். இதுதான் வாரணாசியை மற்ற புனித தலங்களிலிருந்து வேறுபடுத்துங்க. சாம்பலை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுவதும் காசி நகர்ல மட்டுமே நடக்கும், வேற எந்த கோவிலுமே நடக்காதுங்க. இறந்தவர்களோட சாம்பலை வாரணாசியில் கங்கையில வந்து கரைப்பாங்க. அப்படி இறந்தவங்களோட சாம்பல் கரைக்கப்பட்ட நீரை காசியிலிருந்து கங்கை தீர்த்தமா எடுத்துட்டு வரும்போது சாம்பல் அதுல இருந்தது அப்படின்னா ஆன்மா மோட்சம் அடையிறதுல தடை ஏற்படும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. காசியிலிருந்து கங்கை நீரை எடுத்து வருது விடுதலை அடைந்த ஆன்மாக்களோட ஒரு பகுதியை எடுத்துட்டு வர்றதுக்கு சமங்க. இது நமக்கு புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்தையே சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்க. இறந்தவங்க எந்த தடையும் இல்லாம விடுதலை பெறணும் அப்படின்றது தான் இதோட நோக்கம். நாம எடுத்துட்டு வர கங்கை நீர்ல கலந்த சாம்பலில் இருக்கும் ஆன்மாவுக்கு மட்டும் இல்லைங்க, இது நமக்கும் மோட்சம் புண்ணிய பலன்கள் கிடைக்கிறத தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால காசிக்கு போன பலன் நமக்கு முழுமையா கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காசிக்கு முன்னாடியெல்லாம் என்ன சொல்லுவாங்க, காசிக்கு வயசானவங்க தான் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த வயசுல இருந்தாலும் காசிக்கு போயிட்டு காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம வந்து கங்கை நதியில நீராடிட்டு வந்தோம் அப்படின்னா நாம இதுவரையும் செய்த பாவங்கள்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இனிமே காசிக்கு யாராவது போறீங்க அப்படின்னா இந்த ஒரு வழிமுறை உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. இந்த விஷயத்த சொன்னது சிவன் கோயில் குருக்கள் தாங்க இந்த விஷயத்த சொன்னாங்க. பட் இது வரைக்கும் சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. அப்பா காசிக்கு போயிட்டு வரும்போதும் தண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. இன்ன வரைக்குமே காசி தண்ணியை நான் வந்து வீட்டில் தாங்க வச்சிட்டு இருக்கிறேன். அங்கேயே வந்து சின்ன குடுவை மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க பாத்தீங்களா, இந்த காப்பர்ல வச்சு கொஞ்சம் பெருசா குடுவை மாதிரி சின்னதா குடுவை மாதிரி தருவாங்க. எத்தனை பேர் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது போனாலும் அவங்களும் காசில இருந்து அந்த காசி தீர்த்தத்தை கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா இதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்றது சத்தியமா எனக்கு தெரியலங்க. இந்த காசி தீர்த்தம் அப்படின்றது என்கிட்ட நிறையவே வச்சிருக்கேன். இந்த மாதிரி மந்த்லி ஒன்ஸ், கவுளி சத்தம் கேக்குதுங்களா? மந்த்லி ஒன்ஸ் வந்து வீடு ஃபுல்லாக தெளிப்பாங்க. நம்ம பீரியட் ஆகிட்டு 3வது நாள் 5வது நாள் வீடெல்லாம் நம்ம வந்து மா போட்டுட்டு அந்த காசி தண்ணியை தெளிப்பேன். அது போல் வேற ஏதாவது இறந்த வீட்டுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னாலும் அந்த காசி தண்ணியை தெளிப்பேங்க. வீட்டில் ரொம்ப நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்குது அது மாதிரி டைம்லேயும் இந்த காசி தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிப்பேன். இது வந்து உண்மையிலேயே காசிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா இல்லை ராமேஸ்வரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களா அப்படின்னு தெரியல. அப்பாவை இப்போ கேட்டாலும் அப்பாவுக்கும் ஞாபகம் இல்லை, எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு தெரியல. 2 இடத்துல இருந்தும் தண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க.
எந்த இடத்துல இருந்து அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்தோமா அப்படின்னு எனக்கு தெரியலமா அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களையும் கேட்டாலும் அவங்களுக்கும் தெரியலங்க. எங்க எடுத்துட்டு வந்தேன், காசில எடுத்துட்டு வந்தேனா ராமேஸ்வரத்துல எடுத்துட்டு வந்தேனா தெரியல. எந்த தண்ணியை நமக்கு கொடுத்தாங்கன்னு தெரியலங்க. ஆனா இனிமே தெளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காசி தண்ணியெல்லாம் நான் வந்து துளசி செடியில ஊத்திட போறேங்க. ஊத்திட்டு இனிமே யாராவது போனா ராமேஸ்வரத்துல இருந்து எடுத்துட்டு வந்து கொடுங்க. ராமேஸ்வரத்துல வந்து 7 கிணறு தண்ணி அப்படின்னு கிடைக்கும். அந்த தண்ணியை வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வச்சிருந்த அந்த தண்ணியை வீடு ஃபுல்லா தெளிச்சுங்க. உண்மையில அதுக்கு ஒரு பவர் இருந்தது. பட் இந்த தண்ணி எந்த தண்ணின்னு எனக்கு தெரியல. மனசுல ஒரு சந்தேகம் வந்துடுச்சு அப்படின்னா அந்த தண்ணியை தெளிச்சாலும் நமக்கு வந்து பலன் கிடைக்காது இல்லைங்களா? அது வந்து புண்ணிய தீர்த்தம் தான், அதுல எந்த வித மாறுபாடும் கிடையாதுங்க. அதனால அதை வந்து துளசி செடியில ஊத்திட்டு இனிமே யாராவது போனா ராமேஸ்வர தீர்த்தம் எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்லி கேட்க போறாங்க. காசி அப்படின்னாலே காசி வாராகி, காசி பைரவர், அதே போல வந்து காசிக்கு நிறைய தனி சிறப்புகள் இருக்குங்க. அங்க வந்து பூக்கள் வந்து மணக்காது, பிணம் வந்து நாராது, காக்கை பறக்காது, அதே போல வந்து பல்லி சத்தம் போடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம காசி பத்தின அபூர்வ தகவல்களை பார்த்துருக்குறோம், வீடியோல நான் சொல்லியிருக்கிறேங்க. ஆனா இது உண்மையிலே அபூர்வ தகவல் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சது அப்படின்னா அது உடனே உங்களோட ஷேர் பண்ணிப்பேங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கோயில் குருக்கள் சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும், நம்மளை விட அவங்களுக்கு அதிகமா தெரிஞ்சிருக்கும். அதனாலதாங்க இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஷேரும் பண்ணிக்கிறேன். இதுல உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் நீங்க வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.